ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரியவாளோட ஒரு பக்தர் பாலச்சந்தர்ங்கிறவர், அவரோட பேர். அவரை பற்றின அற்புதங்கள், அவர் பெரியவாளோட அவருக்கு ஏற்பட்ட அற்புதங்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால ரெண்டு மூணு எபிசோடாக பார்க்கலாம். தாபம் தீர்த்த தயாநிதி. மகா பெரியவாளை பார்க்கணுங்கிறது இந்த பாலச்சந்தருக்கு ரொம்ப நாளாகவே இருக்கிற ஒரு ஆசை. ஆனால் அவரை பார்க்க முடியாத நிலைமை. ஏன்னா இவர் இருக்கிறது ரொம்ப ஏழ்மையான நிலையில், இவர் இருக்கிறது சென்னையில் இருக்கார். இவர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இவர் ஒரு ஒண்டு குடத்தனத்தில் தங்கிண்டு ஒரு சொந்தக்காரர்கிட்ட இருந்துட்டு வேலை பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டுருக்கார். அப்படி இருக்கிறச்ச இவருக்கு பெரியவாளை பார்க்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. அன்றைக்கி ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே சாயங்காலம் ஒரு வார பத்திரிகையில் மகா பெரியவாளோட பற்றின ஒரு கட்டுரை வருது. அதை பார்த்த உடனே தான் அவருக்கு இன்னும் அந்த ஆவல் ஜாஸ்தியாகி கண்ணீர் பெருகி அழகாக அழ ஆரம்பிச்சிட்டார். அழுதுண்டே இருக்கார். அப்புறம் அந்த அழுகையோடையே அந்த சொந்தக்காரன் வந்து சாப்பாடு கேட்கும்போது கூட எனக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே தூங்கி போயிடுறார் அழுதுண்டே. அழுத கண்ணோட தூங்கினதுனால அவர் வந்து காலம்பரை எழுந்திருக்கும் போது அந்த மாமி வந்து கேட்குறா, என்ன பாலச்சந்திரா அழுதியா என்ன அப்படின்னு. இவருக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வேலையை பார்க்க போயிடுறார். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்தால் ஆஃபீஸ்லேயும் எல்லாரும் கேட்குறா, என்ன சார் முகம் ஒரு மாதிரி கலங்கி இருக்குது, அழுதிங்களா அப்படின்னு. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் அவரோட ஒரு உற்ற நண்பன்கிட்ட போய் தன்னோட ஆதங்கத்தை சொல்லிவிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறார். அந்த சமயம் பார்த்து அவரோட கம்பெனி முதலாளி வேகமாக உள்ளே வரார். தன்னோட அறைக்கு போயிட்டு திரும்ப வேகமாக வெளியில் வந்துட்டு நம்ம பாலச்சந்தர்கிட்ட வந்துட்டு, பாலச்சந்திரா கொஞ்சம் உள்ளே வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போகிறார். ஏதோ அவசர அல் அலுவலக வேலை காரணமாக நம்மளை கூப்பிட்றான்னு நினச்சிட்டு இவர் உள்ளே போகிறார். போன உடனே இவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்குறார், பெரியவா எங்கே இருக்காருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. என்னடா அது எடுத்த எடுப்பில் இவர் இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் அவரே சொல்கிறார், மகாகாவு பக்கத்தில் எங்கேயோ இருக்கார் போல இருக்குது, நான் தரிசனம் பண்ணலான்னு நினச்சி ரயில்வே ரிசர்வேஷன் ஃபஸ்ட் கிளாஸில் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு அவசரமான மீட்டிங் இருக்கனால என்னால் போக முடியல. அதான் பேரை மாற்றி உன் பேருக்கு போட்டு உன்னை அனுப்பலான் இருக்கேன். நீ கட்டாயமாக போயிட்டு வா, என் சார்பாக நீ போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவருக்கு ஒன்றுமே புரியலை. நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு அவர் கிளப்பி விட்டுறார். இப்படி அதிரடியாக கம்பெனி முதலாளி ரூபத்தில் கருண தெய்வமான காஞ்சி மகான் தன் தாபத்தை தீர்ப்பது போல இப்படி கட்டளையிட்ட உடனே பாலச்சந்தருக்கு என்ன செய்யணும்னே தெரியலை. ஒப்புதலாக தலையாட்டு வெளியில் வந்தவர், அது சரி, இப்படி தரிசனம் செய்ய முதல் வகுப்பில் டிக்கெட் கிடச்சிடுத்து, ஆனால் அதுக்கான காசை கம்பெனி முதலாளி நம்மகிட்ட வாங்கிக்க மாட்டார் தெரியும். இருந்தாலும் மகாக்காவிலேருந்து பெரியவா இருக்கிற இடம் எவ்வளோ தூரம் இருக்குமோ, அங்கே போய் எப்படி பார்க்குறது அவரை, அங்கேருந்து திரும்பி சென்னை எப்படி வர்றது அப்படின்னு இவரோட ஏழை இவரோட ஏழ்மையை வந்து இவரை யோசிக்க வைக்கிறது. தன்னோட இடத்துக்கு வந்தோன்னா தன்னோட நண்பன்கிட்ட சொன்னோன்னா, நீ ஏன் கவலைப்படுற, நீ நினச்சது போலவே பெரியவாளை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, நீ பயப்படாமல் அவசியமாக போ, உனக்கு நான் நூறுரூபா தரேன், திரும்பி வர சார்ஜ் அதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நூறு ரூபாயை கொடுக்குறார். பாலச்சந்தரும் அதை கடனாக நான் வாங்கிக்கிறேன், நான் உனக்கு மாதம் மாதம் பத்து ரூபாயா பத்து மாதத்தில் அடைச்சிடுறேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டு கிளம்புறார். இதுக்கப்புறம் அவர் அங்கே போய் பெரியவாளை எப்படி சந்தித்தார், அவர் எப்படி திரும்ப சென்னை வந்தார் அப்படிங்கிற அந்த அதிசயத்தை அந்த அற்புதத்தையும் நாளைக்கு கேட்கலாம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.